வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 4 டாபிக்கை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, மதிமுகவிலிருந்து மல்லை சத்யா இருக்காருல்ல, சமீபத்தில் உண்ணாவிரத போராட்டம்லாம் நடத்தினார். ஏன்னா வைகோ இவரை துரோகின்னு சொல்லிட்டாரா, அது இவரால் தாங்கிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாரு. அப்பவே என்ன சொன்னார்னா, தன்னுடைய மகனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு வைகோ, தன்னுடைய மகனை முன்னிலைப்படுத்த பார்க்குறாரு அப்படின்னு மல்லை சத்யா கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாரு. இப்போ வைகோ என்ன அறிவிச்சிருக்காருன்னா, மதிமுக கட்சியிலிருந்து மல்லை சத்யா நிரந்தர நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இதற்கு மல்லை சத்யா என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காரு? இதுக்கு பேர் தான் ஜனநாயக படுகொலை. தன் மகனை பற்றியே வைகோ சிந்திக்கிறாரு, கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை, மகன் நல்லா இருக்கணும், மகனுக்கு முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னு தான் வைகோ சிந்திக்கிறாரு அப்படின்னு மல்லை சத்யா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, செங்கோட்டையன் விவகாரத்தில் திடீர் திருப்பம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இன்னைக்கு காலையில சில மீடியாக்கள் செங்கோட்டையன் டெல்லிக்கு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் போட்டிருந்தாங்க. டெல்லியில பாஜகவுடைய மூத்த தலைவர்களை சந்திப்பதற்காக கிளம்புறாரு, இன்னைக்கு காலையில ஃபிளைட்டு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு ட்விஸ்ட்டுங்க என்னன்னா, டெல்லி போலையாம் ஹரித்துவார் போறாராம் செங்கோட்டையன். மன நிம்மதிக்காக நான் ஒரு 2 நாள் வந்து ஹரித்துவார் போகிறேன், ஹரித்துவாரில் ராமபிரானை வேண்டுவதற்காக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. 2019, 21, 24 உள்ளாட்சி தேர்தல், இது மாதிரி எல்லா தேர்தலையும் அதிமுக தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருக்கு. காரணம், அதிமுக பிளவுபட்டு இருக்கு. இனி 2026 நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும், கட்சி ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சில டிமாண்டை முன் வச்சிருந்தாரு. 10 நாள் டைம், 10 நாளுக்குள்ள இபிஎஸ் பிரிந்தவர்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும், அவங்க எந்த ஒரு அழுத்தமும் இல்லாமல் உள்ள வரணும்னு நினைக்கிறாங்க. இது வேணும், அது வேணும், அந்த பதவி வேணும், இந்த பதவி வேணும் அப்படிங்கிற எந்த எதிர்பார்ப்பும் அவங்களுக்கு கிடையாது. கட்சி நல்லா இருக்கணும், கட்சிக்கு நல்ல எதிர்காலம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க நடந்ததெல்லாம் மறந்து உள்ள வரணும்னு நினைக்கிறாங்க. நீங்களும் நடந்ததெல்லாம் மறந்து அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏடிஎம்கே ஒன்றிணைஞ்சிரும், டெஃபினட்டாக திமுகவை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடிக்கலாம் அப்படின்னா செங்கோட்டையன் ஐடியா கொடுக்குறாரு. ஆனால் இபிஎஸ் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இல்லை. அவர் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவியை உள்ளே சேர்ப்பதற்கு அவருக்கு விருப்பமும் இல்லை. ஸோ இந்த இஷ்யூ போய்க்கு இருக்கா. செங்கோட்டையனுடைய கட்சி பொறுப்புகளை பறிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்து ஈரோடு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2000 பேர் அவங்களுடைய பொறுப்புகளை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இது இபிஎஸ்க்கு ஒரு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. செங்கோட்டையனுடைய சப்போர்ட் இல்லாமல் ஈரோட்டில் அதிமுகனால வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாயிருக்கு. இந்த சூழலில் தான் இப்போது செங்கோட்டையன் அவர்கள் ஹரித்துவார் போறாரு, ஒரு 2 நாள் மன நிம்மதிக்காக நான் போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முக்கியமாக செப்டம்பர் 9ஆம் தேதி அவர் வந்து முக்கிய நிர்வாகிகளோட செய்தியாளர்களை சந்திக்க இருக்காரு அப்படின்னு ஒரு அப்டேட் வந்துச்சா, அந்த அப்டேட்டை மறுத்திருக்காரு. அது ஒரு பொய்யான செய்தி, நான் எதுவும் அறிவிக்கலை, 2 நாள் ஃபர்ஸ்ட் நான் வந்து போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாரு அப்படிங்கிற சஸ்பென்ஸு காத்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அதாவது டாக்டர் அரவிந்த் ராஜா அப்படிங்கிற ஒரு கேரக்டருங்க. இவர் ப்ரோ டிஎம்கே ஆளு, திராவிடத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர். நேற்று சந்திர கிரகணமா அதை மோடியோட ஒப்பிட்டு இழிவுபடுத்தியிருக்காரு பிரதமர் மோடியை. என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, பல வருஷமா நாட்டை பிடித்த கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவில் மோடியுடைய புகைப்படம் இருக்கிற மாதிரி போட்டு இப்படி ஒரு பதிவு போட்டிருக்காரு. இதை பார்த்துட்டு ஏன் பிஜேபி லீகல் டீமு ஆக்ஷன் எடுக்காமல் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாயிருக்கு. டக்குன்னு இதை வரலாம் பார்த்து ஆக்ஷன் எடுங்க, நடக்கிறது திமுக ஆட்சி, இவர் திமுக சப்போர்ட்டரு, திமுக ஆட்சியில் இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு நம்ம நம்ப முடியாது. ஆட்சி வருங்காலத்தில் மாறலாம். அப்போது இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சா அந்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில் ஃபியூச்சரில் ஆக்ஷன் எடுக்க முடியும். அதனால் பாஜக லீகல் டீமை இவர் மேலே கேஸை வந்து ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. பல மாநிலங்களில் பாஜகவுடைய ஆட்சி நடக்குதுல்ல, அங்கே ஒரு கம்ப்ளைண்ட், அங்கே இருக்கக்கூடிய பாஜகவினர் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த காவல்துறை இங்கே வந்து இவரை நேரடியாக கைது பண்ண முடியும். அந்த ஒரு வாய்ப்பெல்லாம் சட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கு. ஏன் அதெல்லாம் பாஜக பயன்படுத்த மாட்டாங்க? சர்வசாதாரணமாக ஹிந்து மதத்துக்கு எதிராக பேச்சுக்களை வந்து நம்ம கடந்து போகிறோம். சர்வசாதாரணமாக பாரத பிரதமர் மோடி அவர்களை இழிவுபடுத்துகிற மாதிரியான போஸ்டெல்லாம் கடந்து போகிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், பதிவுகள். ஸோ இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது பாஜக தொண்டர்களுடைய, அடிமட்ட தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, NIA 5 மாநிலங்களில் இன்னைக்கு ரைடை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் 23 இடங்களில் ரைடு நடந்துட்டு இருக்கு. இந்த ரைடுக்கான பின்னணி என்ன தெரியுமா? அக்லதூர் முகமது அப்படிங்கிற ஒருத்தன் இருக்கான். இவனை சில மாதங்களுக்கு முன்பாக தீவிரவாத தடுப்பு பிரிவு காவல்துறை கைது பண்ணி புழல் சிறையில் அடைக்கிறாங்க. லஷ்கர் இ தொய்பா அமைப்போட கான்டாக்ட்ல இருந்ததாக பிடிச்சி உள்ள தூக்கி போடுறாங்க. இப்போ NIA களமிறங்கி அந்த அக்லதூர் முகமது கிட்ட விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த அக்லதூர் முகமது யாருன்னா பீகார் மாநிலத்தை சேர்ந்தவனா. அவன் லஷ்கர் இ தொய்பா அமைப்போட தொடர்புல இருந்திருக்கான்னு தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கிட்ட நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்களை NIA வாங்கியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை கொலை பண்ண சதி திட்டம் தீட்டியதாக இவன் மேல புகார்கள் வந்திருக்கு. அந்த புகாரின் அடிப்படையில் தான் இவனை வந்து கைது பண்ணி உன் பின்னணியில் யார் யார் இருக்கா, இல்லை வெளியில இருந்து யாராவது உனக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கோணங்களில் NIA விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அவங்கிட்ட நடத்திய விசாரணையின் அடிப்படையில் தான் இப்போ 5 மாநிலங்களில் 23 இடங்களில் NIA சோதனை நடத்திட்டு இருக்காங்க காலையிலிருந்து. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.